12th old புக்கில் இருக்கிற வாக்கியத்தில் உண்டாகும் பிழைகளும் நீக்கமும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வண்டிகள் ஓடாது அப்படிங்கிறது இதுக்கு கரெக்டான இது என்னென்னா வண்டிகள் ஓடா அப்படிங்கிறது தான். அவை இங்கே உளது அப்படின்னா அவை இங்கே உள அப்படின்னு எழுதணும். ஓகேவா? ஸோ ஓடாதுன்னா ஓடா, உளது அப்படின்னா உள. அது எல்லாம் அப்படிங்கிறது அவை எல்லாம். ஓகே, ஸோ பன்மையில் சொல்லணும். ஸோ அவையெல்லாம். மக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடாது, மக்கள் இல்லை அப்படின்னு சொல்லணும். வருவதும் போவதும் கிடையாது, அப்போ வருவதும் போவதும் கிடையா அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒன்றோ அல்லது இரண்டோ தருகனா ஒன்றோ இரண்டோ தருக, அல்லது அப்படின்னு வராது. சென்னை என்ற நகரம் அல்ல, சென்னை என்னும் நகரம். ஓகேவா? என்னும் நகரம் நல்லா பார்த்துக்கணும், இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. எனது மகன் அப்படிங்கிறது என் மகன் அப்படின்னு வரும். எனது மகன் அல்ல, என் மகன். ஏற்கத்தக்கது அல்ல, ஏற்கத்தக்கது அன்று. ஸோ இது நம்ம வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அல்ல, அன்று, அல்லேன், அல்லோம், அல்லீர் அதெல்லாம் வரும்ல, அதுதான். அவளது தந்தை அவள் தந்தைன்னு சொல்லணும். ஓகே, எனது மகன்னா என் மகன், அவளது தந்தை அவள் தந்தை. அதே போல் சென்னை என்ற நகரம் அல்ல, சென்னை என்னும் நகரம். Okay, thank you.